Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஆதியாகமம் இருபத்தெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். Genesis chapter twenty eight verse fifteen. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. I will not leave you until I have done what I have promised you. Hallelujah. நிறைய மனுஷங்க நம்ம கிட்ட பேசுவாங்க, நிறைய வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க, நான் உனக்காக இதை செய்து தருவேன் என்று அவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனா கடைசியில அதை செஞ்சும் கொடுத்திருக்க மாட்டாங்க, நம்மளை விட்டு போயிருப்பாங்க. அவங்க நம்மளை கைவிட்டு போயிருவாங்க. அப்படிதானே? நீங்களும் கால் பண்ணி கேட்பீங்க, அவங்கள நேர்ல பார்க்கும்போது கேட்பீங்க, எனக்கு இதை செஞ்சு தருவேன் நீங்க சொன்னீங்களே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அதை என்னமோ ஒன்று சொல்லி அவங்க ஏமாற்றி விட்டு நம்மளை விட்டு கடந்து போயிடுவாங்க. மனுஷங்க அப்படிதான் இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகளே மகனே, நான் உனக்கு சொன்னதை செய்து முடிக்கிற வரைக்கும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நிறைய நாட்கள் நமக்கு நிறைய காரியங்களை ஆண்டவர் நம்மளோட பேசியிருப்பாங்க, நிறைய ஆண்டவர் வாக்குத்தத்தம் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. அப்படிதானே? அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் அவர் நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிட மாட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமாங்க, உண்மைதான். நிச்சயமா ஆண்டவர் நிச்சயம் உங்களோட கூட இருப்பார். ஏசப்பா அந்த ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி தருவார். நிச்சயம் அவர் சொன்ன ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். அதனால பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஏசப்பா உங்களுக்குன்னு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார், ஒரு பெரிய நோக்கம் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியமும் ஏசப்பா உங்களோட பேசி இருக்கிறாங்க, அப்படிதானே? வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி முடிகிற வரைக்கும் ஏசப்பா உங்களோட கூடவே தான் இருப்பாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருப்பாங்க. எல்லா காரியங்களிலும் ஏசப்பா உங்களுக்கு அழகா ஒவ்வொரு காரியமும் செய்யறதுக்கு ஐடியா கொடுப்பாங்க. எல்லாவற்றிலும் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஏசப்பா நம்மளை கைவிடுகிற தேவன் அல்ல. மனுஷங்க தான் நம்மளை கைவிட்டு போயிருவாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து நம்மளோட எப்பொழுதுமே கூட இருப்பார். அவர் சொன்னதை கண்டிப்பா நிறைவேற்றி தருவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில ஏசப்பா உங்களுக்குன்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமா நிறைவேறும். நிச்சயமா ஏசப்பா உங்களை உயர்த்துவார். நீங்க ஒரு நல்ல நிலைமையில இருப்பீங்க. ஏசப்பா உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்க. அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறி முடிகிற வரைக்கும் நீங்க கைவிட மாட்டேன் என்று ஆண்டவரே இன்னைக்கு நீங்க எங்களோட நீங்க பேசினதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. ஆண்டவரே பிள்ளைங்களோட கூட இருந்து ஆண்டவரே பிள்ளைங்களை நீங்க ஒரு பெரிய பொசிஷனுக்கு ஆண்டவரே நீங்க உயர்த்த போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன்ப்பா. ஆண்டவரே இந்த நல்ல பிள்ளைங்க சோர்ந்து போயிருக்கிறாங்க, ஏதோ ஒரு கவலையோட இருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே அந்த கவலைகள் எல்லாம் மாறட்டும் தகப்பனே. சப்பா பிள்ளைங்களோட பேசுங்க ஆண்டவரே, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்க வாழ்க்கையில சொன்ன ஒவ்வொரு காரியங்களும் நிறைவேறும். நிச்சயமா ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி தருவார். சந்தோஷமா இருங்க. God bless you. Have a joyful day.